இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் நூற்றி மூன்றாம் அதிகாரம் நான்காம் திருவசனம். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாகச் சூட்டுகின்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் சந்தோஷமாயிருக்கின்றீர்களா? உடல் சுகம் எப்படி இருக்கின்றது? வீடு, வேலை, மற்ற காரியங்களெல்லாம் நலமா? எப்படி போய்கொண்டு இருக்கின்றது எல்லாம்? சரி, உயிர் உயிர் அது எவ்வளவு முக்கியம் என்பது நமக்கு தெரியும். எதை இழந்தாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், உருவாக்கிக் கொள்ளலாம், கட்டிக்கொள்ளலாம், வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் உயிரை வாங்க முடியுமா? அப்படி இன்று வரை நாம் உயிரோடு இருப்பதும் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் யாரால் என்று யோசித்து பார்த்திருக்கின்றீர்களா? உங்களாலா? உங்கள் பணத்தாலா? உங்கள் திறமையாலா? இல்லை, இல்லை, இயேசுவால். அவர்தான் நம்மை சகல ஆபத்துகளிலிருந்தும் காத்து வருகின்றார். அதனோடு இயேசு நிற்கவில்லை. அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் நமக்கு கிரீடமாக சூட்டியிருக்கின்றார். அன்பை இரக்கத்தை தன் மகளுக்கு மகனுக்கு கிரீடமாக சூட்டி நம்மை ஒரு ராஜாவாக ராஜாத்தியாக மாற்றி பார்த்து அழகாய் ரசிக்கின்றார் நம் இயேசு. இதையெல்லாம் நினைத்து இயேசு ஆண்டவருக்கு உங்கள் அடிமனதில் இருந்து நன்றி செலுத்துங்கள். எத்தனையோ முறை நாம் நம் நண்பரிடம் குடும்பத்தில் கூறியிருப்போம், இன்று போற வழியில ஒரு ஆபத்து நடந்திருக்க வேண்டியது, நூலிழையில் கொஞ்சம் தப்பித்தேன் என்று கூறுவோம். இயேசுதான் என்னை காப்பாற்றினார் என்று எத்தனையோ மக்கள் நாம் நம் வாழ்வில் நடந்திருப்பதை இன்று ஞாபகப்படுத்தி பார்க்கலாம். எத்தனையோ நபர்கள் கொரோனா பாதித்த காலத்தில் இறந்து போனார்கள். இன்று அவர்கள் நம்மோடு இல்லை. அவர்கள் நினைவுகள் மட்டுமே நம்மோடு இருக்கின்றது. ஆனால் நாம் இன்று உயிரோடு இருக்கின்றோம். கொரோனாவை தாண்டி இன்று நலமாக இருக்கின்றோம்.
நம் இயேசு சாவுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கவில்லை, கொரோனாவுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கவில்லை. இன்றளவும் காப்பாற்றி வந்திருக்கின்றார், இனிமேலும் காப்பாற்றுவார். பல நன்மைகளால் முடிசூட்டி வந்திருக்கின்றார், இனியும் செய்வார். இன்றைய வசனமும் இதையே குறிப்பிடுகின்றது. கேளுங்களேன். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். இந்த உலகில் பலவிதமான ஆபத்துக்கள் நம்மை சூழ்ந்திருக்கின்றது, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்றது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விபச்சாரம், ஆழ்கடத்தல், பணமிரட்டல், சொத்து பறிமுதல், ஏமாற்றுக்காரர்கள், இவை எல்லாவற்றிலும் இருந்து நம்மையும் நம் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் பிராணனையும் காத்து கொண்டு வருகின்றாரே. என்னே அன்பு, இயேசுடைய பேரன்பு. அதை நினைத்து அவரை போற்ற வேண்டாமா? அது நம் கடமை இல்லையா? யோசித்துப் பாருங்கள். தினமும் ஒரு ஐந்து நிமிடமாவது ஸ்தோத்தரியுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் நம் கரங்களில் கொடுத்திருக்கின்றாரே, அதில் ஐந்து நிமிடம் இல்லையா அவருக்காக நாம் ஒப்புக் கொடுக்க? யோசித்துப் பாருங்கள். நன்றி செலுத்துங்கள். அதனால் இன்னும் உங்கள் வாழ்வு உயரும், வளம் பெறும். இதை நீங்களே உணர்வீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை பாதுகாக்கின்ற கிருபைக்காக நன்றி அப்பா. எங்களை அழிவுக்கு விலக்கி தகுதியற்ற எங்களுக்கு நீர் காட்டிய தயவிற்காக உம்மை மனதார துதிக்கின்றோம். காத்து வழிநடத்தும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.